ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து பஞ்சாப் அணிக்கு எதிராக வந்து பலப்பரீட்சை நடத்த போகிறாங்க. பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து கேகேஆரை வந்து அடித்து காலி பண்ணி 250க்கு மேலே டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணி இப்போதைக்கு வந்து செம்ம ஃபார்மில் வந்துருக்காங்க. பஞ்சாப் வந்து இழக்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா வந்து பஞ்சாப் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்கினது வந்து கிடையாது. கேப்டன்சி ரொம்ப புவராக வந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழலில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் ஓகேங்கிற ஒரு நிலமையில தான் பஞ்சாப் வந்திருப்பாங்க. ஆனால் சிஎஸ்கேவுக்கு அப்படி கிடையாது. சிஎஸ்கே ஜெயிச்சே ஆகணும். ஜெயிச்சா மட்டும்தான் அந்த முதல் 4 இடத்துக்குள்ள தொடர்ந்து வந்து சிஎஸ்கே அணியால் வந்து இடம் பிடிக்க முடியும். அதுலேயும் இப்போதைக்கு வந்து சிஎஸ்கே மூணாவது இடத்துல வந்து இருக்காங்க. மூணாவது இடம்லாம் வந்து பத்தாது, முதல் 2 இடத்த பிடிச்சே ஆகணும். முதல் 2 இடத்த பிடிக்கணும்னா ராஜஸ்தானை ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க டாப்பில் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல இருக்க கேகேஆர் அடித்து காலி பண்ணணும். கேகேஆரை காலி பண்ணணும்னா சிஎஸ்கே அடுத்தடுத்த கேம்ஸில் கண்டினியூஸாக வந்து ஜெயிக்கணும். அப்போ வந்து பஞ்சாப் போட்டி அப்படிங்கிறது சிஎஸ்கே வீரர்களுக்கு பயங்கர ப்ரெஷரோட தான் வந்து ஆடுற மாதிரி இருக்க போகுது. இன்னொரு புறம் பஞ்சாபுக்கு வந்து எப்படியும் சிஎஸ்கே தான், அவங்க தான் ஜெயிப்பாங்க பெரும்பாலும், முடிஞ்சதை நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து பஞ்சாப் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அந்த மாதிரி சூழலில் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா Ruturaj கெய்க்வாட் ஆடுவது வந்து சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து கடந்த கேம்லேயே பார்த்தீங்கன்னா விரலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டுச்சு. அந்த காயத்தினால இப்போ அவரை அப்சர்வேஷனில் வந்து வச்சிருக்காங்களாம். ஸோ காயம் வந்து முழுசாக சரியானா மட்டும்தான் அவர் வந்து உள்ளே வருவார். இல்லைனா வந்து கெய்க்வாட் வந்து ரெஸ்ட்டில் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ கெய்க்வாட் வந்து ரெஸ்ட்டில் இருந்தாருன்னா கேப்டன் யாருங்க? திரும்ப பார்த்தீங்கன்னா தலை தான். தோனி வந்து திரும்ப வந்து கேப்டன்சி வந்து பண்ண போறாரு. அதேமாதிரி Ruturaj வந்து ஆடலை அப்படின்னா அவருக்கு பதிலாக வந்து ஒரு இளம் வீரர் வந்து உள்ளே கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா மிச்சல் மற்றும் ரஹானே இவங்க 2 பேரும் வந்து ஓப்பன் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மொயின் அலியை பார்த்தீங்கன்னா பிளேயிங் 11ல இருந்து தூக்கியிருக்காங்க. மொயின் அலிக்கு பதிலாக கிளீசன், ரிச்சர்ட் கிளீசன் இவரை வந்து கான்வேக்கு மாற்றம் வந்து எடுத்தாங்க. இவர் வந்து முதன் முறையாக சிஎஸ்கேல வந்து ஆடுவார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ Ruturaj விலகல், தலை கேப்டன்சியில் புதிய பிளேயிங் 11ஓட பஞ்சாபுக்கு எதிராக சிஎஸ்கே வந்து ஆட போகிறாங்க. நன்றி.